ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது நம்முடைய tirunelveli மாவட்டத்திலிருந்து அந்த ஃபோர்வேலேருந்து பார்த்தா ஒரு 12-13 கிலோமீட்டர் தாங்க. 15 கிலோமீட்டர் வைக்கலாம் ஃபோர்வேலேருந்து திருநெல்வேலியுடைய எண்டு. ஆனால் தூத்துக்குடியினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ் காரசேரி அப்படிம்பாங்க. பக்கத்தில் நம்ம சிவந்திபுரம் இருக்குது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் இதில் வந்து 56 ஏக்கர் இருக்குங்க. ஒரே கையெழுத்து தான். ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. நல்ல ஒரு இடங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விலையும் பரவாயில்ல, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. மண் வந்து உங்களுக்கு செம்மண் கிடையாது, நல்ல மணல் கலந்த வண்டல். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கிணறு இருக்குங்க. அது ரொம்ப உள் பகுதியில் இருக்கனால நாங்கள் போய் எடுக்கலை. அப்புறம் இபி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் முன்னால் இருந்திருக்குது. ஆனால் அதை இப்போ வந்து கட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் அதை கேட்டு தான் இதை இது பண்ண முடியும். எஸ்எஸ், அதாவது சோலார் போடணும் அப்படின்னு உங்களுக்குள்ள எய்ம் இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் எஸ்எஸ் வந்து 9 கிலோமீட்டரில் இருக்குது. ஸ்ரீவைகுண்டம் எஸ்எஸ் வந்து 9 கிலோமீட்டர். மற்றபடி உங்களுக்கு வந்து வேற எந்த யூஸ்னாலும் பண்ணிடலாம். ஆனால் வந்து 5 கிலோமீட்டருக்கு உள்பட்ட அல்ல, 9 கிலோமீட்டர் இருக்குது. ஏன்னா அதிகமாக சோலாருக்கு வந்து அப்படி கேட்பாங்க, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. பட்டா வந்து தனி பட்டாவாக போட்டிருக்குதாட்டு சொல்கிறாங்க, நாங்கள் இன்னும் பார்க்கல. கையெழுத்து ஒன்றுனால வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இது வந்து முடியும். கலெக்ஷன் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது ஒரே கையெழுத்து. ஸோ இடம் பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நாம் வந்து பேசலாம். பாருங்கள், இது உள் பகுதி தான். ஏன்னா மழை டைம்னால எங்களுக்கு உள்ளே போய் வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து. இது வந்து ஒரு சைடான பார்டரையாக நம்ம காணிக்கிறோம். ஒரு சைடு, அதாவது இது வந்து மேற்கு புறமான பார்டராக இருக்கும். இது நேரே உள்பகுதி. ரெண்டு பார்டரும் வந்து பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்து நான் அதை காட்டுறேன். ஒரு சைடு ஒரு போஸ்ட் வந்து க்ளோஸ்அப் பண்ணி காட்டுறேன். அதுதான் ஒரு சைடான இது. மொத்தத்தில் ஒரு 250 அடி பஸ் ரோடு முகப்பு வந்து உங்களுக்கு வருங்க. பஸ் ரோடு முகப்பு வந்து ஒரு 250 அடி. நேரே பாருங்கள், அந்த புலிக்கு அடுத்தது ஒரு போஸ்ட் நிற்கிது. அதுதான் நமக்கு ஒரு சைடான எல்கை. பார்த்தீங்களா, அந்த புலி இருக்குல்லாங்க, அதுக்கு அடுத்து நிற்கக்கூடிய போஸ்ட்டு. அங்கே இது நமக்கு இது அப்படியே ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து ஆட்கள் நிற்காங்க பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் உண்டு.
விலை கண்டிப்பாக வந்து ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கங்க. அதான் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எண்டு தான் அது. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எண்டு. தூத்துக்குடி மாவட்டம் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 4 வேலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குங்க. நமக்கு திருநெல்வேலி 4 வேலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர். இப்போ பாருங்கள், நான் அந்த போஸ்ட் எங்கே இருந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தனோ அதை நான் காணிக்கிறேன் தூரத்தில். அதே இடது பக்கம் உங்களுக்கு இதுதான் பார்டர். இந்த செவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பார்டர். அவ்வளோதான். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.